அதாவது இந்த நம்ம இந்த ராசி பலன் பார்க்கறதுலேயே முக்கியமான ராசிக்காரர்கள் யார் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போது பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட போயிட்டு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, என்னது எங்களுக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. ஏன்னா ஒரு பத்து வருஷமாக அவங்க வந்து சொல்லணுன்னா துயரத்தை அனுபவிச்சுட்டாங்க. இப்போவுமே அர்த்தாஷ்டம சனி போய்கிட்டு இருக்கு. அவங்க தான் கேட்டாங்க, ஒருத்தர் கேட்டார், உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. எனக்கு நான் பிறந்ததுலேருந்தே எங்க ஐயா எனக்கு ஏதாவது ஒரு சனி சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி விருச்சிக ராசிக்காரங்க வந்து சொன்னாங்க. இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய நன்மை விருச்சிகராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா குரு பெயர்ச்சி. குரு பகவானுடைய பார்வை நேர் ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியின் மீது விழுகிறது. அது ஒரு அற்புதமான ஒரு தன்மை. இன்னொன்று, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வைகாசிக்கு மேலே, சித்திரை வைகாசி ரெண்டு மாதத்தை விட்டுருங்க, ஆனி மாதம் பிறந்ததுலேருந்து விருச்சிக ராசிக்கு நீங்களே விருச்சிக ராசிக்காரங்களே உணரலாம், ஒரு நல்ல மாற்றங்கள் என்பது கண்டிப்பான முறையில் உண்டு. முதல்ல இந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். தொழிலில் என்ன ஒரு சிக்கல்கள் வந்தாலும் எல்லா சிக்கல்களையும் தாண்டி உங்களால் ஜெயிக்க முடியும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பல விதத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு நிகழும் இந்த வருஷத்தை எடுத்துட்டோம்னா. அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். ஏதோ ஒரு காரணத்தினால ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டிவோர்ஸுன்னு சொல்லி கோர்ட்டு படி ஏறி இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே மனம் மாறி மீண்டும் இணைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வருஷம் குழந்தை கன்ஃபார்ம்டு. முருகன் மாதிரி அருமையான ஆண் குழந்தை பிறக்குங்க. சூப்பராக இருக்குது. விருச்சிக ராசிக்கு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த வருடத்தில் உண்டு. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷம் எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள், உறுதியான மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வருஷம் மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். பொதுவாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷமானது வீடு மண் மனை சம்பந்தமான யோகங்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.